தமிழீழ மண்ணுக்கும் tamil மக்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இந்த மாதம் மே மாதம் தமிழர்களுக்கு வலி சுமந்த மாதம். மே பதினெட்டாம் தேதி எங்கட உறவுகள் இன அழிப்பால கொல்லப்பட்ட எங்கட உறவுகள் எங்கட பிள்ளைகள் மீது நாங்கள் உறுதி எடுக்கும் நாள். ரெண்டாயிரத்தி ஒன்பது அந்த மே மாதம், அதுக்கு முதல் வந்த மாதங்கள் என்றது எங்கட உறவுகள் இனி இல்லைன்ற ஒரு இன அழிப்பை எதிர்கொண்டார்கள். அது நோ ஃபயர் ஜோனா இருக்கலாம், முள்ளி வாய்க்கால்ல அந்த கெமிக்கல் வெப்பன்ஸ், உலகத்துல தடை செய்த கெமிக்கல் வெப்பன்ஸை பயன்படுத்தி எங்கட tamil உறவுகளை கொண்டதா இருக்கலாம், எல்லாட்டி மருந்து, உணவு இப்படியான அத்தியாவசிய பொருட்களை அந்த நோ ஃபயர் ஜோனுக்குள்ள வராம தடுத்து எங்கட மக்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி, ஒரு சாப்பாடு இல்லாம நடக்க முடியாம, ஒரு துளி கூட அந்த நடக்க முடியாம வச்ச எங்கட பிள்ளைகளுக்கு இருந்த ஒரே விடயம் அந்த ஒரு கஞ்சி, அந்த உப்பு கூட இல்லாத ஒரு தண்ணி நிறைஞ்ச கஞ்சி. நிறைய வலிகள் நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். சிதைஞ்சு போன ஒரு குடும்பத்திலே அம்மா அப்பா பிள்ளை எல்லாம் கொல்லப்பட்டிருக்கும் போது அந்த அம்மாண்ட கையில ஒரு பால் பாக்கெட் இருக்கும். அந்த பால் பாக்கெட் எடுத்தா இன்னொரு குடும்பம் தன் பிள்ளைக்கு கொடுக்கிற நிலைமை எங்களோட tamil இனத்துக்கு வந்தது. அம்மா அப்பா கொல்லப்படும் போது நின்று அழக்கூட முடியாம ஓட வேண்டிய நிலைமை, நின்றா தாங்களுக்கும் அதே நிலைமை வரும் என்று கதற கதற அழுது கொண்டு ஓடின நிலைமை. அந்த மக்கள் மீது உறுதி எடுக்கிற நாள் தான் மே பதினெட்டு. அப்படிப்பட்ட ஒரு கஞ்சியத்தான் பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு இந்த ஸ்ரீலங்கா அரசாங்கம் தடை செய்தண்டா எங்களோட மக்கள், குறிப்பா எங்களோட இளையோர் திரும்ப எழுச்சி கொள்ள கூடாது என்ற ஒரு காரணத்தால் தான் அந்த தடையை கொண்டு வாரினோம். அந்த தடையை தமிழீழத்துல வெற்றிகரமா உடைச்சு எறிஞ்ச இந்த இளையோர்களுக்கு என்ற பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்றேன். அதே மாதிரி இங்க கனடாவுல இந்த மே மாதத்துல இங்க இருக்கிற ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களுக்கும் சென்று அந்த பள்ளிக்கூடங்கள்ல படிக்கிற tamil பிள்ளைகள் மட்டும் இல்லாம வேற்றின பிள்ளைகளுக்கும் எங்களோட மக்களுக்கு நடந்தது இன அழிப்பு என்றதை கூறி அந்த ஒவ்வொரு பள்ளிக்கூட மாணவர்களும் tamil ஸ்டூடெண்ட் அசோசியேஷனும் அதுக்குள்ள உள்ள போய் கதைச்ச ஒவ்வொரு tamil இளையோர் அமைப்பு ஒவ்வொரு மாணவர்களுக்கும் எனது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்றேன். அதே இளையோர் தான் தமிழீழமா இருக்கலாம், கனடாவா இருக்கலாம், யூரோப்பா இருக்கலாம், ஆஸ்திரேலியா இருக்கலாம், tamil இளையோர்கள் எங்களோட போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டு போறார்கள். அவர்களுக்கு நாங்கள் முடிஞ்ச அளவு எங்களால இயன்ற உதவியை செய்யும் போதுதான் இந்த போராட்டம் அடுத்த கட்டத்துக்கு நகரும்.
அதே தடை தான் நாங்கள் ஒன்டாரியோ பாராளுமன்றத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எப்படி நாங்கள் ஒவ்வொரு பாராளுமன்றமா போய் போய் எங்களோட மக்களுக்கு நடக்கிற இன அழிப்பை நிறுத்துங்கன்னு நான் கேட்கும் போதும் இந்த உலக அரசாங்கங்கள் செவி சாய்க்காம எங்களோட மக்களை கொத்து கொத்தாக கொண்டளிச்சார்கள். இதே tamil மக்கள், குறிப்பா இதே இளையோர்கள் ஆதரவோட நாங்கள் பத்து வருடத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல குயின்ஸ் பார்க்குக்கு உள்ள போய் எங்களோட மக்களுக்கு நடந்தது இன அழிப்புன்னு சொன்னது இது tamil மக்கள், tamil இளையோர் வெற்றி. நாங்கள் அந்த ஒரு பில் ஒன் ஆஃப் tamil இன அழிப்பு அறிவூட்டல் வாரம் என்ற ஜெனசைடு என்று ஒன்டாரியோ சட்டசபையில் சொல்லும் போது எனக்கு துணையா தோளோட தோள் நின்று இது இன அழிப்பண்டு சொன்ன எஜுகேஷன் மினிஸ்டர் ஸ்டீவன் லெச்சேக்கு நான் இந்த இடத்துல எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்றேன். எம்பிபி லோகன் கணபதி அண்ணாக்கு என்ற நன்றிகளை தெரிவித்துக் கொள்றேன். மினிஸ்டர் ரேமன் ஷோவுக்கு, எம்பிபி அரிஸ் பாபிக்கு, குறிப்பா ஒன்டாரியோ முதல்வர் பிரீமியர் டக்ஃபோர்டுக்கு இதை முழுதா பாஸ் பண்ணி ஏகமனதா நிறைவேற்றி ஒரு சட்டமா கனடாவில கொண்டதற்கு என்ன நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். அந்த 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 சட்டம் மூலம் ரெண்டு வருஷம் எடுத்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல தான் நாங்க நிறைவேற்ற கூடியதா இருந்தது. ஏன் ரெண்டு வருடம் என்றா, இலங்கை அரசாங்கம் அங்க மட்டும் இல்ல, இங்கேயும் வந்து ஒரு நெருக்கு வார கொடுத்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு சட்டம் இந்த இளையோர்கள், குறிப்பா இந்த இளையோர்கள் படிக்க கூடாது, குறிப்பா தலைமுறை தரமுறை தாண்டி எங்களோட காலத்துக்கு பிறகும் இங்க கனடாவில வரப்போற எல்லா இன பிள்ளைகளும் படிக்க கூடாது என்ற காரணத்தால தான் இலங்கை அரசாங்கம் உங்க கனடாக்கு வந்தும் இந்த தடையை ரெண்டு வருஷமா போட்டு கொண்டிருந்தார்கள். அந்த தடையை நாங்க உடைச்சு எரிஞ்சு இந்த சட்டம் வந்திருக்கண்டா. இதே இளையோர்கள் எப்படி தமிழத்துல இளையோர்கள் சண்டை போடினமோ இதே இளையோர்கள் இது கொண்டாடுறதுக்கு முழு காரணமா இருந்தார்கள். இந்த இளையோரோட சேர்ந்து இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிற மக்களவை National Council of Canadian Tamils இளையோர் அமைப்பு தொடக்கத்திலிருந்து இந்த ஒரு சட்ட மூலம் இந்த ஒன்டாரியோல நிறைவேற்றுறதுக்கு முழு மூச்சா பாஸ் வேலை செஞ்சு இதை பாஸ் பண்ணுது. அது மட்டும் இல்லாம இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாஸ் பண்ண பிறகு மறுபடியும் இலங்கை அரசாங்கம் இங்க வந்து இந்த சட்ட மூலத்துக்கு எதிரா ஒரு வழக்க தொடுத்து இதை முடிச்சா இந்த முழுக்க இந்த இந்த சட்ட மூலத்தை கிழிச்செறியணும் என்று போராடினார்கள். அந்த வழக்கு நடந்தது. முதலாவது வழக்குல திரும்பவும் இங்க இருக்கிற மக்களோட ஆதரவோடு, குறிப்பா இளையோருடைய ஆதரவோடு அந்த முதலாவது வழக்கையும் நாங்க வென்றெடுத்து இந்த சட்ட மூலத்தை திருப்பியும் இங்க நிலைநாட்டினாங்க.
அதை தாண்டி போன வருடம் டிசம்பர் நாலாம் தேதி இரண்டாவது வழக்கு இலங்கை அரசாங்கம் போடுது, மேல்முறையீட்டு வழக்கு. எப்படியாவது இந்த சட்டத்தை இந்த ஜெனரேஷனுக்கு கொடுக்க கூடாதுன்றதுக்காக அந்த வழக்கு இப்ப ஒரு ஜட்மெண்ட் வாரதுக்கு இருக்குது. அந்த வழக்கிலையும் இளையோர் அமைப்பும் இங்க இருக்கிற National Council of Canadian Tamils மக்களவையும் சேர்ந்துதான் அதையும் இப்ப போராடி கொண்டிருக்கிறார்கள். ஏன் நான் சொல்றேன்டா, இந்த தடை தமிழீழத்திலையும் வருது, இந்த தடை யூரோப்லையும் வருது, கனடாவிலையும் வருது. ஆனா ஒவ்வொரு தடையும் வர வர அந்த தடையை திரும்ப திரும்ப உடைச்சு கொண்டிருக்கிற இளையோர்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னண்டா, ஒற்றுமை. அந்த ஒற்றுமை இருக்கும் போது நிச்சயமா எங்களோட மக்களுக்கு விடிவெடுக்க முடியும். நாங்கள் முடிஞ்ச அளவு இங்க நூற்றுக்கணக்கான அமைப்பு இருக்குது, கனடாவில நூற்றுக்கணக்கான அமைப்பு இருக்குது. அதுல ஏதோ ஒரு அமைப்போ ரெண்டு அமைப்பு திடீரென்று எங்கட முள்ளி வாய்க்கால் நடந்ததை மறந்து, எங்கட மக்கள் கொல்லப்பட்டதை மறந்து, இவ்வளவு வலிய மறந்து திடீரென்று போய் ஒரு பிரகடனம் சொல்லி ராஜபக்சக்கு நிக்கிறத நாங்க மன்னிக்கவும் முடியாது. அதுக்கு ஒரே தீர்வு புறக்கணிப்பு. எங்க இனத்தின் புறக்கணிப்பு தான் ஒரே தீர்வு. ஆனா நூற்றுக்கணக்கான அமைப்பு ஒண்டா நிக்குது. எல்லா இளையோரும் உலகம் ஃபுல்லா தமிழர்கள் எந்த நாட்டுல வாழ்ந்தாலும் தமிழர்கள் தமிழர்கள் தான், tamil இளையோர் ஒன்றா தான் நிக்கிறாங்க. நாங்கள் எல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டியது எங்களோட பிள்ளைகள்கிட்ட ஒற்றுமையை தான். அந்த ஒற்றுமையா நாங்கள் நிற்கும் போது நிச்சயமா இந்த ஒரு அமைப்பு இல்ல, எந்த அமைப்பு துரோகம் செஞ்சாலும் அந்த பச்சை துரோகத்துக்கு எதிராக நின்று நாங்கள் தொடர்ந்தும் போராடுவோம். ஒரு காலமும் ஒரு காலமும் ராஜபக்சோட போய் இருமத்தான் நான் கதைக்க போறேன், இருமத்தான் நான் வாக்குவாதம் செய்ய போறேன்றது எங்களோட மக்களுக்கு, எங்களோட இன அழிப்புல கொல்லப்பட்ட மக்களுக்கு செய்யற துரோகம். அவர்களை மீளெழுச்சி செய்யறன்றது எதுக்கு நிகரா இருக்குண்டா, இலங்கையில ஆட்சி மாற்றம் ஆட்சி மாற்றம் நடந்துண்டா தமிழர்களுக்கு விடிவு வரும் என்று சொல்ற மாதிரி தான் இருக்குது. ஆட்சி மாற்றம் முடிவில்லை, தமிழர்களுக்கு முடிவு, தமிழர்களுக்கான ஒரு விடிவு தான் முடிவு தவிர. அதே மாதிரி இங்க ஒரு துரோகம் செஞ்சுட்டா அவர்களை புறக்கணிக்கலாம் முடிவு தவிர அவர்கள ஆட்சி மாற்றம் முடிவில்லை. இது ஒரு கூட்டு பொறுப்பு. எங்களோட போராட்டம், இன அழிப்பு, எங்களோட எங்களோட வரலாறுன்றது இது இல்லை. இங்க இருக்க ஒவ்வொரு மக்களோட கூட்டு பொறுப்பு. ஆனா இந்த கூட்டு பொறுப்புல முதலா நின்று செய்யறது எங்கட படியல், எங்கட இளையோர்கள். அதை இன்றைக்கு நாங்க தமிழகத்தில் பார்க்கிறோம். ஜப்னா யூனிவர்சிட்டியா இருக்கலாம், ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியா இருக்கலாம், அங்க இருக்கிற ஸ்ரீலங்கன் போலீஸ் முன்னால நிற்கும் போது அங்கட மக்களுக்கு அவன் நினைவேந்தல் செய்கிறான்டா, அதுதான் அந்த tamil உணர்வு. அந்த இளையோருக்கு பின்னால நாங்கள் எல்லாம் அணி திரளுமா இருந்தண்டா, அந்த அவங்களுக்கு இருக்கிற ஒற்றுமையோட நாங்கள் அணி திரளுமா இருந்தண்டா நிச்சயம் நான் அடிச்சு சொல்வேன், ஈழம் வெல்லும், தமிழாக்கள் நாங்கள் ஆள்வோம். நன்றி, வணக்கம்.